நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றினா நல்லா இருக்கும்ல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்குள்ள இந்த ஒரு கோவிலுக்கு போனால் கண்டிப்பாக நம்மளுடைய கெட்ட நேரம் எல்லாமே நல்ல நேரமாக மாறிடும் அப்படின்னு சொன்னால் நம்ம போகாமல் இருப்போமா? கண்டிப்பாக போவோம் இல்லையா? அது எந்த கோவில் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா மதுரை மாவட்டத்தில் இருக்கிற காலதேவி அம்மன் கோவில் தான். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நவகிரகங்கள், பன்னிரெண்டு ராசிகள்னு எல்லாத்தையுமே தன்னுள்ள அடக்கி ஆளும் ஒரு தேவி தான் காலதேவி அம்மன் கோவில். பொதுவாகவே கோவில் அப்படின்னா காலையில் திறந்திருக்கும், நைட்டு வந்து மூடிரும் இல்லையா? ஆனால் இந்த கோவில் ராத்திரியில தான் வந்து ஓப்பன்லேயே வந்து இருக்கும். அதாவது மாலை ஆறு மணியிலிருந்து இரவு முழுவதும் இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த ஒரு கோவில் வந்து அமாவாசை, பௌர்ணமி இந்த தினத்துலலாம் வந்து ரொம்பவே உகந்த தினமாக வந்து கருதப்படுது. இந்த கோவிலில் பதினோரு சுற்றுகள் வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் சுற்றி கால சக்கரத்தின் முன் அமர்ந்து பதினோரு வினாடிகள் நம்ம வந்து தரிசனம் பண்ணி வேண்டிக்கிட்டாலே போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுவும் எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்லாம் வேண்டாமல் எனக்கு நல்லது நடக்கணும், எல்லாத்தையும் என்னுடைய கெட்ட நேரம் எல்லாத்தையும் நல்ல நேரமாக மாற்றி கொடுமா அப்படின்னு வந்து நம்ம வேண்டிக்கிட்டாலே போதுமானது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு நம்மளுடைய கெட்ட நேரம் எல்லாத்தையுமே வந்து நல்ல நேரமாக மாற்றி அமைச்சு நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வோம்.